அமெரிக்க அதிபரான donald trump அடுத்த கட்ட புயலை கிளப்பியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். இந்தியாவிற்கு 25% வரலுமே வரி விதிக்க போறதாகவும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. இதுவே ஒரு பரபரப்பை கிளப்பிக்கிட்டு இருக்கக்கூடிய டைம்ல பாகிஸ்தானுடைய ஒப்பந்தம் செய்ய போறதாகவும், இந்தியாவும் ரஷ்யாவும் என்ன வேணா பண்ணிட்டு போங்க, நான் அதை பத்தி கவலையே பட மாட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த பேசியிருக்காரு. ஸோ இது வந்து இந்தியாவிற்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை வந்து குறிக்குதா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய குழப்பத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. என்ன நடந்திருக்கு, trump அவர்களுடைய நிலைப்பாடு என்னவாக இருக்கு, பாகிஸ்தானோட என்ன வர்த்தக ஒப்பந்தம் செய்ய போறாரு அப்படின்றத பத்தியுமே இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்கலாம். அமெரிக்க அதிபரான trump ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா உலக நாடுகளுக்கு வரி அப்படின்றத வந்து விதிச்சிருந்தாரு. எந்தெந்த நாடுகள் வந்து அமெரிக்கா மீது வரி விதிக்கிறாங்களோ அவங்களுடைய இறக்குமதி பொருட்களுக்கு வந்து இந்த வரியை விதிக்க போறதாகவும் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாரு. அதுக்கு ஒரு கால இடைவெளியும் விட்டு இருந்தாரு. 90 நாட்கள் வரலுமே விட்டு இருந்தாரு. அதை தொடர்ந்து ஆகஸ்ட் 1 வரலுமே அந்த ஒரு காலக்கெடுவை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருந்தாரு. ஸோ இந்த நிலையில வந்து நிறைய நாடுகள் அவரோட ஒப்பந்தம் பண்ணிக்கிட்டாங்க. இந்தியாவும் நிறைய முயற்சிகள் அவரோட ஒப்பந்தம் பண்றதுக்காக நிறைய முயற்சிகள் ஈடுபட்டிருந்தாங்க. ஸோ இந்த நிலையில தான் எந்த ஒரு ஒப்பந்தமும் இந்தியாவிற்கும் அமெரிக்காவுக்கும் ஒப்பந்தம் ஏற்படலை அப்படின்றதும் இங்க தெரிய வருது. ஸோ இந்த நிலையில தான் ஆகஸ்ட் 1ல இருந்து இந்தியா மீது 25% வரலுமே வரி விதிக்க போறோம் அப்படின்ற விஷயத்த வந்து தெரிவிச்சிருக்காரு. இதற்கு முன்பாகவே ரஷ்யா உக்ரைன் போர்ல வந்து ரஷ்யாவை வழிக்கு எடுத்துட்டு வரணும் அப்படின்றதுக்காக ரஷ்யாவோட யார் யாரெல்லாம் வர்த்தக ஒப்பந்தம் பண்றாங்களோ அவங்களுக்கும் நான் வந்து வரி விதிப்பேன், ரஷ்யாவுக்கும் வரி விதிப்பேன் அப்படின்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வெளியிட்டு இருந்தாங்க. ரஷ்யா கிட்ட எக்கச்சக்கமான எண்ணெய் கொள்முதல் அப்படின்றத வந்து இந்தியா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சோ அந்த வகையில இந்தியாவிற்கும் வரி விதிக்க போறேன் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் முன் வச்சிருந்தாரு. சோ இப்படியான ஒரு விஷயத்துல இருக்கும்போது இந்தியா மீது 25% வரலுமே வரி விதிச்சிருந்தாரு. சோ இந்த நிலையில அடுத்த ஒரு சில மணி நேரங்களிலேயே இந்தியா மீது வரி விதிச்ச அடுத்த ஒரு சில மணி நேரங்களிலேயே பாகிஸ்தானோடு ஒரு ஒப்பந்தம், வர்த்தக ஒப்பந்தம் நடைபெற போகுது அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து இங்க முன் வச்சிருக்காரு. என்ன ஒப்பந்தம் அப்படின்னு பார்க்கும்போது அங்க ஒரு மிகப்பெரிய எண்ணெய் கிடங்குகள் வந்து உருவாக்க போறதாகவும் அதுக்கான அடுத்த கட்ட முயற்சிகள்ல ஈடுபட்டு இருக்கிறதாகவும் வர்த்தக ஒப்பந்த பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றுட்டு இருக்கிறதாகவும் அமெரிக்காவுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஒரு வலுவான ஒப்பந்தம் உருவாக போகுது அப்படின்றத trump அவர்கள் அவருடைய எக்ஸ் வலைதள பக்கத்துல, அதாவது ட்ரூத் சோசியல் பக்கத்துல வந்து வெளியிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம இதுல வந்து என்ன பேசியிருக்காரு அப்படின்னு பார்க்கும்போது பாகிஸ்தானுடைய நம்ம அமெரிக்கா வந்து எண்ணெய் ஒப்பந்தம் வைக்கிறாங்க, வர்த்தகம் வைக்கிறாங்க அப்படின்ற பட்சத்துல அது மிகப்பெரிய அளவுல வந்து பூம் ஆகும் அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்தியாவிற்கே வந்து எண்ணெய் விநியோகம் செய்வாங்க, இந்தியாவே வந்து இங்க வந்து வாங்குவாங்க, அதாவது பாகிஸ்தான்ல வாங்குவாங்க அப்படின்ற மாதிரியான சர்ச்சைக்குரிய விஷயங்கள் எல்லாமே பேசியிருக்காரு. ஏன் அப்படின்னு பார்க்கும்போது இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் போர் பதற்றங்கள் எல்லாமே நிலவிக்கிட்டு இருந்தது. அது மட்டும் இல்லாம ஒரு ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன்ஸ் எல்லாமே வந்து நிலவிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த டைம்ல இந்தியாவே வந்து பாகிஸ்தான்ல வந்து எண்ணெய் கொள்முதல் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரியும் வந்து சர்ச்சைகள் பேசியிருக்காரு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும் போதும் ரஷ்யாவும் இந்தியாவும் அப்படின்னு பார்க்கும்போது ஏற்கனவே வரி விதிப்பேன் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் இங்க சொல்லியிருந்தாரு. ஸோ அப்படி இருக்கும்போது இந்தியா வந்து எந்த விஷயங்களையும் வந்து சரியா நடந்துக்கல. ஸோ இனிமே வந்து ரஷ்யாவும் சரி இந்தியாவும் சரி அவங்க கூட்டணி வச்சு என்ன பண்ணாலும் எனக்கு அது பிரச்சனையா தெரிய போறது கிடையாது, நீங்க என்ன வேணா பண்ணிக்கோங்க, அது எனக்கு பெருசா தெரிய போறது கிடையாது அப்படின்ற மாதிரியும் வந்துட்டு அவருடைய நிலைப்பாடு வந்து டக்கு டக்குன்னு வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. ஸோ இது வந்து இந்தியாவிற்கு எதிரான ஒரு நிலைப்பாடா திரும்புமா, இல்ல அடுத்தடுத்த விஷயங்கள் எப்படி மாறப்போகுது, அங்க இருக்கக்கூடிய ஒரு வர்த்தக ரீதியான விஷயங்களா இருக்கட்டும், இல்ல அமெரிக்கா இந்தியாவுடனான உறவு அப்படின்றது இன்னும் மோசமான நிலையை எட்டுமா அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நீங்க பார்க்க முடியுது.